பரிசுத்தர். அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, கர்த்தர் நமக்காக சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அது இப்பொழுது உங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே அதை தெரியப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. அவர் நல்லவரா இருக்கிறார். நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தேவ சபைக்கும் அவர் சில காரியங்களை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென். எவர்கள் விசுவாசிக்கிறார்களோ, எவர்கள் தேவனுக்காக வாழ்கிறார்களோ, அவரையே நினைத்து கொண்டு என் மேய்ப்பர் என்று சொல்கிற பிள்ளைகளுக்கு அவர் சில காரியங்களை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்காக சில காரியங்களை உண்டு பண்ணுகிறார் என்றால் நாம் விசேஷித்தமானவர்கள். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. ஆமென். எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நீங்க உள்ளத்துல ஒரு நாளும் சங்கடப்படாதீங்க. நீங்க சொல்லலாம், எப்படி நான் சந்தோஷமா இருக்க முடியும்? இந்த உலக வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, என் குடும்பத்தின் நிலைமைகள் பார்க்கும் பொழுது, என் எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படிங்க சந்தோஷம் வரும்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்காகவே. ஆமென். உங்களுக்காகங்க, மற்றவர்களுக்காக அல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, அவர் பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். நம்முடைய பெயர் அவருக்கு அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாமெல்லாம் அவருடைய இரத்தத்தினால் பிறந்தவர்கள். ஆமென். ஹல்லேலூயா. நாமெல்லாம் தேவ சித்தத்தினால் பிறந்தவர்கள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்ட ஜனம். அப்படி என்றால் என்ன? நம்முடைய நேசர் ஆத்தும நேசர். ஹல்லேலூயா. நமக்காக ஜீவனை கொடுத்தாருங்க. அப்ப நமக்காக சில காரியங்களை உண்டு பண்ண மாட்டாருங்களா? எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நிகழ்காலத்தை குறித்து இப்ப என்ன நடக்கும், நாளை என்ன நடக்கும்? இல்ல மக்களே, அவர் யார் தெரியுங்களா? நம்முடைய ஜீவனுள்ள பிதா. ஹல்லேலூயா.